ஆனால் உங்களை இங்கே பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மினிலாக் டே 115. சரி, இன்றைக்கி வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட ஃபோனுக்கு நம்ம என்ஸ்பால் சர்வீஸ்லேருந்து ஒரு டிஸ்பிளே ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி, அதுக்காக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான டிஸ்பிளே எடுத்துகிட்டு போயிருந்தோம். சரி, அதே போல் நம்ம காலேஜ் படிக்கிற யாருன்னா டிஸ்பிளே மாத்தினா மறக்காம நம்ம இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடலை மட்டும் போட்டால் போதும், டிஸ்பிளே நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரி, அதுக்கான எல்லா தேவையான பொருளும் வாங்கிட்டு இன்றைக்கி வேறு எக்ஸாமுங்க, அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இன்றைக்கி கிளைமேட் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது இன்றைக்கி கிளைமேட்டும். சரி, அப்புறம் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ சார் இங்கே இருக்காரு. இவரை பார்த்தா யாரை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அப்புறமா ஹீரோ சாருக்கு ஒரு ஆய் சொல்லிட்டு அப்புறமா இன்றைக்கி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கே சாப்பிட போகலாம்னு சொல்லிட்டு தான் டீப் டிஸ்கஷனாக போயிட்டு வந்து, ஆனால் ஒருத்தன் வந்து என் ஃப்ரெண்டு எங்கடா காணோன்னு பார்த்தா எதுக்கு வந்தனே தெரியாமல் வந்து சைடில் ஃபோன் பேசுனதால வாட்ச்மேன் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிட்டுக்கிறான். சரி, அப்புறமா வந்து சரி டேய் வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். அப்புறமா ஏதோ ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல, டேய் இன்றைக்கி கேன்சல் தான் சொல்லிட்டு திருப்பி இல்லைடா கேன்சல் ஆகலடான்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. இவன் கூட ஒரே தொல்லையாக போச்சுன்னு சொல்லிட்டு வாடா ஜிடிஏ கேமில் ஓடுறமே ஓட்டி பார்க்கலான்னு வேறு என் ஃப்ரெண்டு ரேஸுக்கு கூப்பிட்டு இருந்தான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது அங்கே வந்துருங்கடா எல்லாரும் சொல்லிட்டு கால் பண்ணி சொன்னான். சரி, அங்கே போயிட்டு பார்த்தா எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரே டேபிளாக உட்கார முடியல. சரி, அதனால் பக்கத்து பக்கத்து டேபிளில் உட்காந்துட்டு இருந்தோம். என்ன ஆர்டர் பண்ணுறது, வழக்கம் போல் பிரியாணி ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. சரி, அப்புறமா அங்கேருந்து கிளம்பி சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அப்புறமா அங்கே ஒரு மீட்டிங்கை போகிறானுங்க. எதுக்கு மீட்டிங் போகிறானுங்களே தெரியல. சரி, அப்புறமா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான் என் ஃப்ரெண்டு. டே எனக்கு வண்டி ஒரு ரவுண்டு வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா கடை கேட்டிருந்தான். ஆனால் எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, இனிமேல் தான் கற்றுக்கணும்னு சொல்லியிருந்தான். அப்புறமா போகிற வழியில் ஒரு பஸ் வந்துச்சு, அதில் ஏறி வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.